வணக்கம் பாப்பா.
வணக்கம் அம்மா.
பாப்பா இன்னைக்கு என்ன கதை சொல்ல போறீங்க?
பாட்டி வடை சுட்டது.
சொல்றீங்களா?
ஆ.
ஆ, சொல்லுங்க, கதை சொல்லுங்க.
ஒரு ஊ- ஒரு ஊர்ல பாட்டி இருந்துச்சா?
ஆ.
ஆம், பாட்டி வடை சுட்டுருந்துச்சா?
ஆ.
ஆ, காக்கா கா- ஆ, பாட்டி பாட்டி ஒரு வடை கொடுங்க பாட்டி, திங்கிற வயிறு பசிக்குது பாட்டி.
ஆ. ஆ.
ஆ, போ போ. அ, கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஒரு நாள் அங்கே நாடி கொட்டம், காக்கா காக்கா நீ ரொம்ப அழகா இருக்க, நீ ரொம்ப.
ஆ.
அப்புறம்
ஆ.
ம், என்ன வாங்க போச்சா வீட்டுக்குள்ள.
ஆ. ஆ.
அப்புறம் அப்புறம் வடை எடுத்துட்டு மரத்து மேலே உட்காந்துச்சு.
ஆ. ஆ.
அப்புறம் கா காய்ச்சா.
ஆ.
அப்புறம் நான் வடை கீழே விழுந்துருச்சு.
ஆ.
அப்புறம் நரி தூக்கிட்டு போயிடுச்சு.
ஆ.
தூரமாக தூக்கி போயிடுச்சு.
பாவம் காக்கா.
பாவா காக்கா.
ம்.